Praise Lord. இன்றைக்கு எபேசியர் அதிகாரம் 1லிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்வி: தேவனுடைய சித்தத்தினாலே அப்போஸ்தலனானவர் யார்? பதில் பவுல். கேள்வி: அப்போஸ்தலனாகிய பவுல் யாருடைய அப்போஸ்தலன்? பதில் இயேசு கிறிஸ்துவினுடைய. கேள்வி: பவுல் எபேசுவிலுள்ள யாருக்கு கடிதம் எழுதினார்? பதில் பரிசுத்தவான்கள். கேள்வி: பரிசுத்தவான்கள் யாருக்குள் விசுவாசிகளாயிருந்தார்கள்? பதில் கிறிஸ்து இயேசுவுக்குள். கேள்வி: நம்முடைய பிதா யார் என்று பவுல் கூறினார்? பதில் தேவன். கேள்வி: பிதா எவைகளினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்? பதில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால். கேள்வி: கிறிஸ்துவுக்குள் பிதா நம்மை எங்கே ஆசீர்வதித்திருக்கிறார்? கேள்வி: உன்னதங்களிலே. கேள்வி: நாம் எப்பொழுது கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்? பதில் உலகத் தோற்றத்துக்கு முன்னே. கேள்வி: பிதா தமது பிரியமானவருக்குள் நமக்கு தந்தருளியது என்ன? பதில் கிருபையின் மகிமை. கேள்வி: பிதா நம்மை தமக்கு டேஷ் முன்குறித்திருக்கிறார். பதில் சுவிகார புத்திரராகும்படி. கேள்வி: இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே நமக்கு உண்டாயிருக்கிறது எது? பதில் பாவ மன்னிப்பாகிய மீட்பு. கேள்வி: கிருபையை சகல ஞானத்தோடும் புத்தியோடும் பெருக பண்ணியவர் யார்? பதில் இயேசு கிறிஸ்து. கேள்வி: கிறிஸ்து தமக்குள்ளே தீர்மானித்திருந்த எதை பவுலுக்கு அறிவித்தார்?
பதில் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை. கேள்வி: கிறிஸ்துவுடைய தீர்மானத்தின்படியே முன்குறிக்கப்பட்டவர் யார்? பதில் பவுல். கேள்வி: இரட்சிப்பின் சுவிசேஷம் என்பது எது? பதில் சத்திய வசனம். கேள்வி: சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது எது? பதில் பரிசுத்த ஆவி. கேள்வி: விசுவாசிகளான போது யாருக்குள் முத்திரை போடப்பட்டோம்? பதில் கிறிஸ்துவுக்குள். கேள்வி: கிறிஸ்துவுடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுபவர்கள் யார்? பதில் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்கள். கேள்வி: நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறவர் யார்? பதில் பரிசுத்த ஆவி. கேள்வி: தெளிவை அளிக்கிற ஆவியை நமக்கு தருபவர் யார்? பதில் மகிமையின் பிதா. கேள்வி: பரிசுத்தவான்களிடத்தில் மகிமையின் பிதாவானவருக்கு உண்டாயிருக்கிறது எது? பதில் மகிமையின் ஐஸ்வர்யம். கேள்வி: பிதாவானவர் யாரிடம் தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையை நடப்பித்தார்? பதில் கிறிஸ்துவிடம். கேள்வி: பிதாவானவர் நமக்கு எப்படிப்பட்ட கண்களை கொடுக்க வேண்டுமென்று பவுல் வேண்டினார்? பதில் பிரகாசமுள்ள மனக்கண்களை. கேள்வி: எல்லா துரைத்தனத்துக்கும் மேலாய் உயர்ந்தவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி: எல்லா அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் மேலாய் உயர்ந்தவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி: சரீரமான சபைக்கு மேலான தலையாக தந்தருளப்பட்டவர் யார்? பதில் கிறிஸ்து. God bless you.